இந்த ட்விஸ்ட நாங்க எதிர்பார்க்கல ப்ரோ. நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம் வீட்டுக்குள்ள பயங்கரமா ட்விஸ்ட் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியில ஒரு குண்டு போட்டீங்க தெரியுமா, ஆடி போயிட்டோம். இப்பதான் ஆர்மிலாம் அமைக்கணும்னு நினைச்சோம், அதுக்குள்ள ஆர்மி அடிச்சு தோச்சிட்டீங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நேத்து கிராண்ட் லான்ச் நல்லா தான் போயிட்டு இருந்து, நீங்க நல்லா பாத்திருப்பீங்க. நம்ம சேதண்ணன் கூட பயங்கரமா ஹேண்டில் பண்ணி வெறித்தனமா கொண்டு போயிட்டு இருந்தாரு. கண்டஸ்டன்ஸ் எல்லாமே ஓரளவு நீட்டா தான் இருந்தாங்க. ஒரு சில பேர் தான் ரொம்ப மட்டமான ஆட்கள்லாம் உள்ள எடுத்து போட்டிருக்காங்க, அது கப்புள்ஸா எடுத்து போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் மட்டமா இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஷோ வந்து பார்க்கும்போது ஓரளவு நீட்டா போயிட்டு இருந்துச்சு. சேதனை நல்லா தான் பண்ணாரு. வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா உள்ள பிக் பாஸ் வர தரமான சம்பவம் பண்ணாரு. வீடை ரெண்டா பிரிச்சு போட்டு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டாஸ்கே கொஞ்சம் வெறித்தனமா தான் போச்சு. சரி ஓகே நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு பார்த்தா கிராண்ட் லான்ச்சோட கடைசியில நம்ம சேதனை பயங்கரமான ஒரு குண்டை போடுறாரு. 24 ஹவர்ஸ்ல ஒரு எவிக்ஷன் அப்படி சொல்லிட்டு 24 ஹவர் ஒரு எவிக்ஷன் அப்படிங்கும்போது ஒரு ஃபேரே கிடையாது, அன்ஃபேர் தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா சீசனே அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே 24 ஹவர்ஸ்ல ஒரு எவிக்ஷன்னா அவன் வன்மத்தை கொட்டி தான் வெளியே அனுப்புவானே தவிர யார் யார் எப்படி கேம் ஆடுவா, யார் யார் என்ன மாதிரி பண்ணுவான்னு சொல்லிட்டு அங்க எந்த இதுவுமே யோசிக்க முடியாது. கண்டிப்பா இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். 24 ஹவர்ஸ்ல இந்த சீரியல் ஆக்ட்ரஸை தவிர்த்து மத்தபடி புதுசா உள்ள போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் உள்ள உள்ள ஆட்கள் பேரு கூட ஃபுல்லா மனப்பாடம் ஆயிருக்காது. அதுக்கு முன்னாடி ஒரு எவிக்ஷனுங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு அன்ஃபேர் தான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. பிக் பாஸ் டீம் பெருசா ஏதோ வேலையை பாக்குறாங்க, அது நீங்க கண்டிப்பா யோசிக்கணும். சரி யார் ப்ரோ அந்த எவிக்ஷன் கேட்டீங்கன்னா, இப்போ வரைக்கும் நம்ம கிடைச்ச நியூஸ் படி சாச்சனா இருக்காங்கல்ல, நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் வந்து என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி பயங்கரமா உள்ள அனுப்புனாங்களே, சோ அந்த பொண்ணு தான் இப்போ வரைக்கும் எவிக்ட்னு சொல்லி பயங்கரமா நியூஸ் வந்துட்டு இருக்குது. நேத்து நைட்டு அது ஆக்சுவலா நியூஸ் வந்துட்டு அவங்க வெளியவே வந்ததாவே ஒரு நியூஸ் வந்துட்டு, ஏன் ப்ரோ அவங்களை வெளியே எடுத்தாங்கன்னு கேட்டா ஆக்சுவலா ஒரு ரெண்டு விதமா ஒரு வித்தியாசமான டாபிக் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நல்லா கவனிச்சுன்னா விஜய் சேதுபதி அவர்கள் நம்ம அந்த சாச்சனா அந்த பொண்ணை உள்ள விடும் போதே என்னோட பொண்ணு என்னடா நான் இருக்கும் போதே என் பொண்ணை பேசுறியா, நான் இருக்கும் போதே என்னோட பொண்ணை கூப்பிடுறியா அந்த மாதிரி உன்னை ஸ்டேஜ்ல ஒரு ஃபன் பண்ணி தான் உள்ள அனுப்பியிருப்பாங்க. சோ இந்த இடத்துல பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு சொல்லி இது பண்ணும்போது மேபி இது ஒரு ஃபேவரிசமா மாறிடுமோ. ஏன்னா ஆல்ரெடி லாஸ்ட் சீசன் நம்ம Kamal சார் வந்து மாயாக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஃபேவரிசம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் பயங்கரமான கான்ட்ரவர்சி எல்லாம் கிரியேட் ஆகி பயங்கரமா நெகட்டிவ் வந்துச்சு. அந்த எந்த ஒரு விஷயமும் இந்த சீசன்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஸ்டார்டிங் ப்ரெமோலயே அந்த ஃபேவரிசம் எல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியே விட்டு போயிருங்க, உள்ள எதுவும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பண்ணாங்க. பட் சேதன் நாங்க ஃபேவரிசம் பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல, அது நார்மலா பேசினாங்க. ஏன்னா அந்த பொண்ணுமே நிறைய இடத்துல அப்பா அப்பான்னு சொல்லி தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதனால ஒரு ஃபன்னா பேசிட்டு கடைசியில கூட சொன்னாரு, நீ என் அப்பான்னு கூட கூட பிரச்சனை இல்லை, சாருன்னு கூட கூட பிரச்சனை இல்லை, ஆனா வீட்டுக்குள்ள ஏதாவது தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு வீக்கெண்ட்ல வந்துட்டு அப்பான்னு என்கிட்ட வந்து நிக்க கூடாது, அப்புறம் நான் வந்து அப்பாவா இருக்க மாட்டேன், வேற மாதிரி பேசுவேன்னு சொல்லி அண்ணன் வந்து சொல்லியிருந்தாரு. சோ இந்த இடத்துல எனக்கு ஃபேவரிசம் தெரியல. ஆனாலுமே சேனல் சைட்ல இருந்து ஒரு சில விஷயங்கள் யோசிச்சதா ஒரு ரூமர்ஸ் வருது, அது உண்மையான்னு கூட தெரியாது. இந்த ஒரு ஃபேவரிசமா இது மாறிடக்கூடாது. இப்போ காலப்போக்குல ஏதாச்சும் சாச்சனா வந்து நல்லதா பண்ணா கூட அதை வந்து சேதனை வந்து நல்லா பாராட்டி சொல்லும் போது வெளியிருந்து மக்கள் வந்து இது நான் ஒரு பொண்ணுன்னு சொல்லி பாராட்டுறாரு, உள்ள அனுப்பும் போதே பொண்ணுன்னு சொல்லி அனுப்புனாரு, அப்போ ஃபேவரிசம் பண்றாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ட்ரவர்சி திரும்ப வந்துடக்கூடாது, இந்த ஃபேவரிசம்ங்கிற கான்ட்ரவர்சி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த சாச்சனாவும் வெளியெடுக்கிறதா ஒரு நியூஸ் இருக்குது. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து புதுசா உள்ள போயிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் வந்து சீரியல நடிச்சு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணா சுத்திட்டு இருக்காங்க. இவங்க புதுசா உள்ள போயிருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணு கூட 21 வயசு தான் ஆகுது. சோ ஈஸியா அடிச்சு வெளியே அனுப்பிடுவோம். சோ ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுவோம். சீசன் ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி பண்ணா இது ஒரு கான்ட்ரவர்சியா வெளியே பேசப்படும். ஆனா 24 மணி நேரத்துல ஒருத்தவங்க வெளியே அனுப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு மக்கள் கண்டிப்பா பேசுவாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, வெளியே அனுப்பிட்டு டக்குன்னு ஒயில் கார்டை உள்ள அனுப்புனா எப்பாடி டிசர்வான பொண்ணுப்பா, கண்டிப்பா இவங்க வந்து ஒயில் கார்டுக்கு டிசர்வ்னு சொல்லிட்டு அதுல ஒரு கண்டென்ட் உருவாகும். அப்படி இல்லைன்னா வெளியே அனுப்பணும்னா சீக்ரெட் ரூம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திரும்பி அதை பத்தி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு சேனல் சைட்ல ஏதோ ஒரு சில விஷயங்கள் யோசிச்சு பண்றதாவும் நியூஸ் வருது. பட் சீக்ரெட் ரூம் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஓப்பனா தெரிஞ்சுட்டு அது ஓப்பனாவே நியூஸ் வந்துட்டு சீக்ரெட் ரூம் கிடையாது. மேபி இவங்களை எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு ஒரு 1 or 2 வீக்ஸ்ல ஒயில் கார்டா உள்ள விடுறதுக்கான வாய்ப்புகள் வேணா இருக்குன்னு சொல்லிட்டு நியூஸ் வருதே தவிர எதுக்காண்டி இவங்களை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எதுவுமே தெரியல. ஏதாவது ஒரு இஷ்யூவா இல்ல மேபி உள்ள வந்த பிறகு வெளியே ஏதாவது ஃபேமிலியில இஷ்யூ ஆயிடுச்சா என்னன்னு எந்த ஒரு விஷயமும் யாருக்குமே தெரியல. ஒரு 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 எம்டி பாத்திரம் மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஏன் எடுத்தீங்க, ஏன் எதுக்கு எடுத்தீங்க எதுவுமே தெரியாம அந்த பாத்திரத்துக்குள்ள நாங்க வந்து அன்ஃபேர் ஃபேர் அன்ஃபேர் கொடுமை ஏன் அப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிறைய குண்டுகளை போட்டுட்டு இருக்கோம். இது ஒரு வித்தியாசமா இருக்கு. எந்த ஒரு சீசன்லயும் நம்ம சீசன்ல நடந்ததே இல்லை, ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. பட் நீங்க சொல்லுங்களேன், உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஒரு 24 ஹவர்ஸ் தான் இருக்கு, வெறும் 24 ஹவர்ஸ். உள்ள இருக்க எல்லாரும் பேர் கூட பெருசா தெரிஞ்சிருக்காது, இந்த வீடு எப்படி இருக்க போது என்ன மாதிரி இருக்க போது எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அந்த நேரத்துல ஒரு எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபேரா அன்ஃபேரா உங்களோட கருத்தை சொல்லுங்க. ஒரு டிஆர்பிக்காக பண்ணாலுமே ரொம்ப மோசமா இருக்குல்ல. ஏன்னா அந்த பொண்ணு உள்ள வந்தப்போ பயங்கரமா நிறைய மக்கள் மனசு இப்போ இடம் பிடிச்ச மாதிரி நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. சாச்சனா வந்து ஒரு இன்னசென்ட் மாதிரி தர்றாங்க, பயங்கரமான சப்போர்ட் இருக்குப்பா அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஒரு ஸ்பேஸ் பிடிச்சி தான் உள்ள போறாங்க. அப்படி போற பர்சனை டக்குன்னு அடிச்சு நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா அது வந்து ஏன் இது எங்களுக்கு புரியல, இது வந்து ஏன்னு புரியல. பட் அவங்க தான் வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்களா ஆக்சுவலா. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னைக்கு அது எப்படி வெளியே எடுக்கிறாங்கன்னு சொல்லி நமக்கு தெரிய வரும். ரெண்டாவது, நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், வீட்டுக்குள்ள நிறைய சீரியல் ஆக்டர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் ஓகே ஒரு சைடு இருக்குது. பட் இன்னும் ரொம்ப மட்டமான கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இருந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அது யாருன்னா நீங்க ட்விட்டர் பக்கம் போய் பாத்தீங்கன்னாலே தெரியும். நம்ம அன்ஷிதா அர்ணவ் இருக்காங்கல்ல, இந்த வீட்டுக்குள்ள வரும்போதே இவங்க ரெண்டு பேரும் வராங்கன்னு தெரிஞ்சுதான் வந்தாங்க. பட் வீட்டுக்குள்ள வந்துட்டு what a surprise அப்படின்னு மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. பட் அப்படி கிரியேட் பண்ணது கூட இருந்துட்டு போட்டுமே, அன்ஷிதா வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, எனக்கு தேவையில்லாம ஹர்ட் ரேட் வருது, நான் எதுவுமே பண்ணல, சும்மா என்ன ஹர்ட் பண்றாங்க, சும்மா மக்கள் என்ன போட்டு அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அது உங்களுக்கே தெரியும், சும்மா யாருமே ஹர்ட் கொடுக்கல, அது என்னென்ன பண்ணாங்க, உங்க பாஸ்ட் லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அது சோசியல் மீடியால திரும்ப கிளறி எடுத்து போட்டு போல போலன்னு பொழந்து எடுத்துட்டு இருக்காங்க மக்கள். நீ ஆமா சும்மா ஹேட் வாங்குற, உனக்கு சும்மாவா நாங்க ஹேட் கொடுத்தோம், நீ என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்க பாருன்னு சொல்லிட்டு நிறைய ஆடியோக்கள்லாம் எடுத்து போட்டு பயங்கரமா சம்பவம் பண்றாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சிம்பிளா ஒண்ணுதான், இவங்களோட டிஆர்பி காண்டி இவங்க எல்லாரும் யூஸ் பண்றாங்களோ. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஆர்னோ அன்சிதா இவங்க ரெண்டு பேருக்கான கான்ட்ரவர்சி நான் பயங்கரமா போச்சு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. சோ இவங்க ரெண்டு பேரையும் உள்ள எடுத்து போட்டா கண்டிப்பா ஒரு கான்ட்ரவர்சி ரிட்டர்ன் கிரியேட் ஆகும். இவங்க ரெண்டு பேருக்கான நேம் வந்து கண்டிப்பா காலியாகும். பட் வெளியே டிஆர்பி வைஸ் கண்டிப்பா மக்கள் பேசுவாங்க, எல்லாமே இருக்கும். சோ இவங்களை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது பச்சையா தெரியுது, பச்சையா தெரியுதுடா, பச்சையா தெரியுது நீ யூஸ் பண்றீங்கன்னு. ஆனாலும் இவங்க எந்த விதத்துல எதை யோசித்து உள்ள போனாங்க நமக்கு சுத்தமா ஐடியா இல்ல. இந்த மாதிரிதான் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஒரு மாதிரி எல்லாமே ப்ராடக்ட் தான். சொல்ல போனா சுத்தமா எல்லாருமே ப்ராடக்ட். மேபி அடுத்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு இவங்க சைட்ல இருந்து பார்ட்னர்ஷிப் போக போகுதுன்னு நினைக்கிறேன். மேபி இந்த கலர்ஸ்க்கு எதுவும் போயிரும் நினைக்கிறேன். அதனால இந்த ஒரு வருஷம் தான் இருக்க போகுது. நம்ம ப்ராடக்ட் எல்லாம் அள்ளி போட்டு ஒரு ஷோ நடத்திரோம்னு சொல்லி நடத்திட்டாங்களா என்னன்னு ஐடியாவே இல்லை. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ப்ராடக்ட் மட்டும் தான் இருக்கு. இதுல முக்கியமா கடைசியா ஜாக்லின் உள்ள போனாங்க, நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்க. உள்ள போகும்போதே பெருசா கான்டென்ட் எழுதிட்டு போயிருப்பாங்க போல. உள்ள போயிட்டு நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அப்பதான் நம்ம வெளியே ஒரு பேசப்படுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயிருப்பாங்க போல. உள்ள போனோடனே ஆல்ரெடி இந்த பெட்ரூம் விஷயங்கள் பிரிச்சு விட்டுட்டாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, பெட்ரூம் விஷயங்கள் பிரிச்சு ஆண் பெண் ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. போன பிறகு இவங்க உட்காந்து நாங்க ஒத்துக்க மாட்டோம், நாங்க ஏத்துக்க மாட்டோம், நான் இல்லாதப்ப இதை பண்ணிருக்காங்க, நான் ஏத்துக்க மாட்டேன், இதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. அதுக்கு வெளியே இருந்துட்டு நம்ம தீபக் அவர்களை ஏத்தி விடுறாங்க, நீ போய் தூங்கு, ஏன் தூங்கல, உனக்கு அது ஒத்துக்க பிடிக்கலையா, அப்ப நீ வெளியே கூட படுத்து தூங்கு, நீ அதை ஒத்துக்காத அப்படின்னு மாதிரி தீபக் வேற ஏத்தி விட்டு போயிட்டாரு. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளியே படுத்துக்கிட்டு உட்காந்து என்ன கூப்பிடுங்க, கன்ஃபர்ஸ் ரூம் கூப்பிடுங்க, நான் பேசணும், எனக்கு ரொம்ப கில்ட்டா இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு. எனக்கு எதுக்குமா கில்ட்டு? அவங்க ஆல்ரெடி அந்த இதை முடிச்சிட்டாங்க, அவங்க ஆல்ரெடி அந்த டாஸ்க் விளையாடி முடிச்சிட்டாங்க. அப்ப வீடெல்லாம் பிரிச்சுட்டு போயாச்சு. பாய்ஸ் அவங்களுக்கான ஒரு பெனிஃபிட்டை அதுல கொண்டு வச்சுட்டாங்க. எங்களுக்கு இப்படி இருக்கணும், எவிக்ஷன் 1 வீக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க இதை வச்சுட்டாங்க. அது ஒத்துக்கிட்டாங்க, எல்லாமே போயிருச்சு. ஏன் நீங்க புதுசா வந்து அந்த இடத்துல சீன் கிரியேட் பண்றீங்க? திருப்ப அந்த இடத்துல நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றது, அப்புறம் நைட்டு மல்லாக்க படுத்து கிடந்து அழுற மாதிரி ஒரு சீன் கிரியேட், அதுக்கு முத நாளே இவ்வளவு சீன் கிரியேட் பண்ணணுமா? வெல் ப்ரிப்பேர்டா வந்திருக்காங்க. அதாவது கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டியே வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி இந்த சாச்சனா இதுவும் கண்டென்ட்னு சொல்லுங்கடா, கொஞ்சம் மனசாரதெல்லாம் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஆர்மி கிரியேட் பண்ணாங்க. முக்கியமா கருப்பு சொக்கா போட்டு சுத்துறவங்களாம் ஆர்மி கிரியேட் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அதனால அது என்னன்னு பார்த்து பண்ணுங்க. எவிக் பண்ணிட்டீங்க, அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு தெரியும். வைல்ட் கார்டுக்கு அனுப்ப முடிஞ்சுன்னா பார்த்து டக்கு டக்குன்னு அனுப்பி அனுப்பி விடுங்க. ஏன்னா நல்ல ஒரு சப்போர்ட் வந்துச்சு, அதுக்குள்ள நீங்க டப்புன்னு முடிச்சிட்டீங்களோன்னு சொல்லிட்டு மன வருத்தமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க நண்பர்களே. இதை பத்தி உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு ரெண்டு விஷயம் தோணுது. ஒண்ணு, விஜய் சேதுபதி பொண்ணு பொண்ணுன்னு சொன்னது ஃபேவரிசம் ஆயிரும்னு சொல்லிட்டு பயந்து பண்றாங்களா, இல்ல ரெண்டாவது சிம்பத்தி கார்டு எதுவும் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்களா? உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.